மக்களே வாங்க, நம்ம இன்றைக்கி இறால் வறுவல் பார்க்கலாம். எண்ணெய் ஊற்றியாச்சு, கொஞ்சம் சோம்பு போட்டு. ஹாய் மக்களே வாங்க, நம்ம இன்றைக்கி கோலா உருண்டை குழம்பு எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். எண்ணெய் ஊற்றி சோம்பு போட்டு கொஞ்சம் சீரகம் போட்டு பட்டை ஏலக்காய் கிராம்பு போட்டிருக்கேன். வெங்காயம் இப்படி நைஸாக போட்டு வதக்கலாம். கொத்தி வாங்கிட்டு வந்து இப்போ தேங்காய், வெள்ளைப்பூடு, வெங்காயம், பட்டை, கிராம்பு, இஞ்சி, கொஞ்சோண்டு பொட்டுக்கடலை, கொஞ்சம் மிளகாப்பொடி, உப்பு, சோம்பு எல்லாம் போட்டு மிக்சியில் அடித்து, மிக்சிலேயே அடிக்கலாம், நம்ம கிரைண்டர்லேயும் அடிக்கலாம். இப்படி அடித்து வச்சுக்கிறேன்னு நல்லா உருட்டி போட்டுக்கலாம். வேகட்டும். புளியும் தேங்காயும் ஊற்றணும். தேங்காவும் புளியும் ஊற்றியாச்சு. கொதிக்குது. கொதிச்சோடனே இறக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.